Bigg Boss Tamil season 8ஓட இன்றைய நாளுக்கான மூணாவது ப்ரோமோவை பத்தி நாம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த மூணாவது ப்ரோமோவுல ஜாக்லின் மற்றும் நம்ம தீபக் இவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் தான். அதாவது சாச்சனா நேத்து வந்தாங்க இல்லையா, வந்த உடனே தன்னோட வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது முத்துவை ஜாக்லின் கிட்ட இருந்து காப்பாத்துறாங்களாம். சோ அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறதுனால வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஜாமு அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு வீடியோலாம் எடிட் பண்ணி ரொமான்ஸ் சாங்லாம் போட்டு விட்டு கடுப்பேத்திக்கிட்டு இருக்கிறாங்க என்னைய. எனக்கு பாக்குறதுக்கே அது பிடிக்கவே இல்லை. அதனால வந்து முத்து நீ ஜாக்லின் கிட்ட இருந்து தள்ளியே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க நம்ம சாச்சனா. சோ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற நம்ம ஜாக்லினுக்கு இது வருத்தமா இருக்காதா? சோ இவளுக்கு பிடிக்கல அப்படின்னா பார்க்க வேணாம், நானும் வெளியில போயிட்டு அந்த வீடியோலாம் பார்க்க மாட்டேன். அதை எதுக்கு இங்க எடுத்துக்கிட்டு வந்து பெரிய இது மாதிரியும் முத்துவை காப்பாத்துற மாதிரியும் இவர் என்னமோ இவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கறதான் இந்த ப்ரொமோவோட கண்டென்ட். ஆக மொத்தத்துல சாச்சனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து முத்து டைட்டில் வின்னரா வரப்போறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே முத்துவுக்கு ஜால்ரா போட்டுட்டு போனாங்க. இப்ப இன்னும் அதிகமா தான் நினைக்கிற ஆள் தானே டைட்டில் வின்னரா வரப்போறாரு அப்படிங்கிற மம்மதையில வேறைய இப்ப சாச்சனா திமிரு எடுத்து போய் திரியிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.